சரி, பூமியானது பல்வேறு நிலத்தோற்றங்களை கொண்டு காணப்படுது. அந்த நிலத்தோற்றங்களை பத்தி கற்பதுதான் புவியலாம். இதுல கற்கோளம் காணப்படுது. இந்த காட்டுறது வந்து உங்களுக்கு காட்டுறது விளங்குதா?
ஓம் சார்.
இது வந்து கற்கோளம். இது வந்து என்னது? நீர்க்கோளம். பாடம் நடத்துது, கிளாஸ் போயிட்டே இருக்குது. இதுல இது வந்து நீர்க்கோளம், சரியா? இது வளிக்கோளம். இந்த இந்த காட்டுறது வளிக்கோளம். இந்த மலைகள்லாம் எதுக்குள்ள வரும்?
கற்கோளம்.
கற்கோளத்துக்குள்ள வரும் மலைகள்லாம். இந்த இருக்கிற கடல்ல அதெல்லாம் எதுக்குள்ள வருமாண்டா? நீர்க்கோளத்துக்குள்ள வரும். இது வந்து வளிக்கோளம், சரியா?
கோளம்.
இந்த ஆகாயம் இதெல்லாம் வளிக்கோளத்துக்கு வரப்போது.
ஓம்.
அப்ப இதுல என்னண்டா, இப்ப இதை பத்தி பூமியானது பல்வேறு நிலத்தோற்றங்களை கொண்டு காணப்படுதாம். அந்த நிலத்தோற்றங்களை பத்தி கற்பதுதான் வந்து புவியலாம். அவற்றுக்கிடையில இடைத்தொடர்பு காணப்படுது. இடைத்தொடர்பு இருக்கா இல்லையா? அவற்றுக்கிடையில எப்படி இடைத்தொடர்பு ஏற்படும்? இந்த இப்ப நிலத்தோற்றங்களுக்கு இடையில இடைத்தொடர்பு இருக்கா? அது எப்படி இடைத்தொடர்பு ஏற்படும்? சொல்லித்தரவா? இப்ப நீர்க்கோளத்தில் இருக்கிற நீர் கவனிங்க, சொல்ல போறத அழகா கவனிச்சுக்கொள்ளுங்க.
ஓம் சார்.
நீர்க்கோளத்தில் இருக்கிற நீர் ஆவியாகி வளிக்கோளத்துக்கு போகும், சரியா? அப்ப நீர்க்கோளத்துக்கும் வளிக்கோளத்துக்கு இடையில தொடர்பு ஏற்படுத்தப்படுது. திரும்ப வளிக்கோளத்தில் இருக்கிற நீர் படி வீழ்ச்சியாக, அதாவது மலை வீழ்ச்சியாக கற்கோளத்தை நோக்கி வருது. அப்ப வளிக்கோளத்துக்கும் கற்கோளத்துக்கு இடையில ஒரு தொடர்பு ஏற்படுத்தப்படுது, சரியா? அதே போல அந்த நீரை அடிப்படையாக கொண்டு இங்கே இருக்கிற தாவரங்கள் உயிர் வாழுது. நீரை அடிப்படையாக கொண்டு இங்கே இருக்கிற தாவரங்கள் உயிர் வாழுது. ஆகவே நான்கு கோளங்களுக்கு இடையில ஒரு தொடர்பு ஒன்று ஏற்படுத்தப்படுகின்றது. நான்கு கோளங்களுக்கு இடையில ஒரு தொடர்பு ஒன்று ஏற்படுத்தப்படுகின்றது, சரியா? சொல்லுங்க ரைட்டா? நான்கு கோளங்களுக்கு இடையில தொடர்பு ஏற்படுத்தப்படுகிறது. எப்படி தொடர்பு ஏற்படுத்தப்படும் சொல்லி தந்தேன், நீங்க கொஞ்சம் ரிப்பீட் பண்ணுங்க. அப்ப அதை எப்படி எப்படி ஏற்படுத்தப்படுது சொல்லுங்கண்ணா.
நீராவியாகி வளிமண்டலத்துல போய்.
வளிக்கோளத்துல இருந்து அந்த நீர் திரும்ப கற்கோளத்தை நோக்கி வருது. கற்கோளத்தில் இருக்கிற தாவரங்கள் அதனை அடிப்படையாக கொண்டு உயிர் வாழுது, உண்மையான?
ஓம். ஓம். ஓம்.
ஆகவே நான்கு கோளங்களுக்கு இடையில என்ன ஏற்படுது?
தொடர்பு.
தொடர்பு ஏற்படுத்தப்படுது. அப்ப இதுல இருக்கிற நோட்ஸ் வந்து நோட்ஸை சொல்ற விஷயமும் இப்ப நம்ம பார்த்த விஷயம் சரியாகுதா?
ஓம் சார்.
சரி, இப்ப அடுத்து பாருங்க, இதுல புவியியலை பத்தி இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். புவியியலை பத்தி இந்த கால் ரிட்டரும், சரியா, ஒன் கம்போல்ட் சொல்ற ஒரு ஆள், இந்த ரெண்டு பேர் இருக்காங்க. கால் ரிட்டர், ஒன் கம்போல்ட், அப்படி ரெண்டு பேர் என்ன சொல்றாங்கன்னு பார்க்க போறோம். இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்கடா, சரியா, மனிதனுக்கும் கவனிங்க, மனிதனுக்கும் சுற்றாடலுக்கும் இடையிலான தொடர்புகள் தொடர்பான கற்கை. மனிதனுக்கும் சுற்றாடலுக்கும் இடையிலான தொடர்பாம். மனிதனுக்கும் சுற்றாடலுக்கும் இடையில தொடர்பு தான் வந்து புவியியல்னு சொல்றாங்க. மனிதனுக்கும் சுற்றாடலுக்கும் இடையிலான தொடர்பினால் ஏற்பட்டதுதான் இந்த புவியியல் கற்கையாம். இப்ப நான் ஒண்ணு கேட்கவா, மனிதன் வந்து சும்மா அப்படியே இருந்திருந்தால், ஒன்றுமே செய்யாம இருந்திருந்தால் நம்மளை சுத்திரிக்கிற சூழல் உருவாகி இருக்குமா?
இல்ல.
கட்டடங்கள் உருவாகி இருக்குமா? இல்ல.
இல்ல.
அதே போல வீதிகள், பாலங்கள், பில்டிங்ஸ் இதெல்லாம் உருவாகி இருக்காது. அப்ப மனிதன் என்ன செய்யறான்டா, சூழலோடு தொடர்பினை ஏற்படுத்துறான். சூழலோடு தொடர்பினை ஏற்படுத்தி தான் மனிதன் என்ன செய்யறான்டா, இந்த இதை உருவாக்குறான். எதை உருவாக்குறான்? மானிட நிலத்தோட்டத்தை உருவாக்குறான். மாநில நிலத்தோட்டம்னா என்ன? மாநில நிலத்தோட்டம்டா ஏ சொல்லுங்க ஞாபகம். மாநில நிலத்தோட்டம்டா என்ன? பௌதிக நிலத்தோட்டம்டா என்ன? மனிதன் என்ன செய்யறான்? மனிதன் என்ன செய்யறான் மனிதன்? இப்ப இது வந்து என்ன நிலத்தோட்டம்? இப்ப நம்ம இந்த பாக்குறது என்ன நிலத்தோட்டம்? இந்த பாக்குறது இது என்ன நிலத்தோட்டம்? மாநில நிலத்தோட்டமா பௌதிக நிலத்தோட்டமா? உங்களுக்கு தெரியுதா?
பகுதிகள். ஓம் சார்.
பௌதிக நிலத்தோட்டம். இந்த தெரியுது எங்களுக்கு பௌதிக நிலத்தோட்டம். மனிதன் என்ன செய்யறான்? மனிதன் வந்து மாநில நிலத்தோட்டத்தை என்ன செய்யறான்? மாற்றி அமைக்கிறான். இப்ப உதாரணமா இந்த நிலத்தோட்டத்தை நம்ம எடுத்துக்கொள்வோம். இது வந்து நேரத்தோட எப்படி இருந்திருக்கும்? இந்த நிலத்தோட்டம் நேரத்தோட எப்படி இருந்திருக்கும்? இந்த நிலத்தோட்டம் ஆல்ரெடி எப்படி இருந்திருக்கும்?
சின்னதா இருந்திருக்கும்.
இல்ல இல்ல, இது வந்து ஆல்ரெடி காடுகள் சூழ காணப்பட்டீங்க, அப்படித்தானே?
ஓம்.
காடுகளால் இருந்தீங்க. இந்த இடமான நேரத்துல எப்படி இருந்திருக்கும்? காடுகள் ஆறுகளாக இருந்திருக்கும், உண்மையான?
ஓம்.
அப்ப மனிதன் அப்படியே சும்மா இருந்திருந்தா இந்த அதுக்கு பக்கத்துல இருக்கிற பில்டிங் எல்லாம் உருவாகி இருக்குமா?
இல்ல.
அப்ப இந்த பில்டிங் எல்லாம் என்னத்தால உருவாகி இருந்திருக்கும்? இந்த பில்டிங்ஸ், அந்த கட்டடங்கள்லாம் என்னத்தால உருவாகி இருந்திருக்கும்?
மனிதனால.
மனிதன் என்ன செய்யறான்? சூழலோடு மனிதன் வந்து சும்மா இருக்காம சூழலோடு என்ன செய்தான்? தொடர்பினை ஏற்படுத்தி தான் இந்த நிலத்தோட்டத்தை உருவாயிருக்கிறான். அப்ப அவங்க என்ன சொல்றாங்க அந்த ரெண்டு அறிஞர்களும், கால் ரிட்டர் ஒன் கம்போல்ட் என்ன சொல்றாங்கடா, மனிதன் geography என்ன, புவியியல் என்னவா?
மனிதனுக்கும் சுற்றாடலுக்கும்.
மனிதன்
சுற்றாடலுக்கும் இடையுள்ள தொடர்பு.
மனிதன் சூழலோடு ஏற்படுத்தின தொடர்பினால்தான் இந்த புவியியல் உருவாக்கப்பட்டிருக்குது. அப்ப புவியியல் என்னன்றா மனிதன் சூழலை மாற்றியமைத்த விதத்தை பற்றி கற்பது. மனிதன் சூழலோடு ஏற்படுத்தப்பட்ட தொடர்பினால்தான் இந்த புவியியல் என்ற கற்கை உருவாகிருக்குன்னு சொல்றாங்க. மனிதன் சூழலோடு ஏற்படுத்திய தொடர்பினால்தான் இந்த புவியியல் கற்கை உருவாகியிருப்பதாக இவங்க ரெண்டு பேரும் சொல்றாங்க. விளங்கிட்டா? இப்ப சொன்னது விளங்கிட்டா?
ஆம் சார்.
என்ன சொன்ன சொல்லுங்க பாப்போம். இந்த இவங்களோட அறிஞர்கள் கூட்ட திரும்ப ஒரு தடவை பாருங்க.
மனித
என்ன சொல்லிக்காங்க? மனிதனுக்கும் இப்ப காடுகள் வந்து என்ன நில தோற்றம்?
சுற்றாடலுக்கும் இடையே.
சூழல். காடுகள் வந்து சூழல். அந்த காடை வெட்டி மனிதன் என்ன செய்யறான்டா? குடியிருப்புகளை உருவாக்குறான்.
ஓம்.
அப்ப என்ன நடக்குது? மனிதன் வந்து சூழலோடு தொடர்பினை ஏற்படுத்தி தான் குடியிருப்பை உருவாக்குறான்.
ஆம்.
அப்ப அந்த குடியிருப்புகள் வந்து அதை பத்தி நம்ம கற்பதுதான் வந்து புவியியல் அப்படி சொல்றாங்க. விளங்கிட்டா? இந்த ரெண்டு அறிஞர்கள் சொன்ன கூட்டு விளங்கிட்டா?
ஓம் சார். ஓம்.
ஓகே, அடுத்தது பார்க்க போறது என்னன்னா, இப்ப அந்த கூற்றை வைத்து சில கேள்விகள் கேட்கிறாங்க. ஆரம்ப காலங்கள்ல சூழல் மனிதன்ல ஆரம்ப காலங்கள்ல சூழல் மனிதன்ல செல்வாக்கு செலுத்துனுச்சு. சரியா? ஆரம்ப காலங்கள்ல சூழல் என்ன செஞ்சது? மனிதன்ல செல்வாக்கு செலுத்துனுச்சு. உண்மைதானே?
ஓம் சார்.
ஓ, இப்ப நான் ஒரு சில பிக்சர்ஸ் காட்டுறேன் பாருங்க. சரியா? ஆரம்ப காலங்கள்ல காட்டுறேன் பாருங்க.
ஓகே.
இந்த பிக்சர்ல இருந்து நாங்க என்ன விளங்கிக் கொள்ளலாம்னு பார்ப்போம். இது வந்து ஆரம்ப கால மனிதன் வந்து இது ஆரம்ப கால மனிதன் வந்து சூழலோடு வாழ்ந்த காலம். இப்ப இந்த காலத்துல மனிதன் சூழலோடு எப்படி வாழ்ந்திருப்பான்? இந்த நான் காட்டுற இமேஜஸ் வந்து எங்களுக்கு என்னத்தை காட்டுது? இந்த காலத்துல மனிதன் சூழலோடு எப்படி வாழ்ந்திருப்பான்? இந்த காலத்துல மனிதன் இந்த இமேஜை வச்சு சொல்லுங்க. இந்த இமேஜ் உங்களுக்கு தெரியுதா?
ஓம் சார்.
இந்த இமேஜை வச்சு நாங்க சொல்ல கொள்ள இந்த காலப்பகுதியில மனிதன் வந்து சூழலோடு எப்படி வாழ்ந்திருப்பான்? இந்த சூழல் வந்து சூழல் மனிதன்ல செல்வாக்கு செலுத்திருக்குமா? மனிதன் சூழலை மாற்றி அமைச்சிருப்பான் இந்த டைம்ல
மாற்றி அமைக்கப்பட்டிருக்கும்.
மாற்றி அமைச்சிருப்பானா? சரி. இல்ல இல்ல, சூழல் வந்து மாற்றி அமைக்க இல்ல.
ஓ, அமைக்க இல்லை.
அப்ப சூழல் வந்து மனிதன்ல என்ன செஞ்சிருக்கும்? சூழல் மனிதன்ல இப்ப நினைச்ச மாதிரி அந்த டைம் நினைச்ச மாதிரி அந்த டைம் வாழ எழுந்திருக்குமா?
செல்வாக்கு செலுத்திருக்கு.
வாழ முடிஞ்சிருக்குமா?
இல்ல இல்ல இல்ல.
அப்ப சூழல் இந்த டைம்ல சூழல் என்ன செஞ்சிருக்கும் மனிதன்ல?
மனிதன்ல செல்வாக்கு செலுத்தி.
செல்வாக்கு செலுத்தி. அப்ப நினைச்ச மாதிரி மனிதனால வந்து நோயை கட்டுப்படுத்திருக்கேலுமா?
இல்ல.
கொஞ்சம் வந்து தூக்கிட்டு போங்கண்ணே, ரெண்டு பேரையும் கொண்டு போங்க.
சரி, அதான் போதும் போதும். இந்த கோப்பை தண்ணியுமே கோப்பை
இப்ப வரவானா? சரி சரி சரி. இப்ப நான் என்ன சொன்னேன்னா, இந்த டைம்ல வந்து சூழல் வந்து நினைச்ச மாதிரி மனிதனால வாழ எழுந்து இந்த வாழ முடிஞ்சிருக்குமா அந்த டைம்ல? இந்த காலப்பகுதியில ஏ அவங்க நினைச்ச மாதிரி சூழலை வெற்றி கொள்ள ஏன் இந்த வெற்றியை வெற்றி கொண்டிருக்க அந்த இந்த காலப்பகுதியில?
இல்ல. இல்ல.
இந்த காலப்பகுதியில சூழலை வந்து அவங்களால வெற்றி கொள்ள இயலாது. அப்ப சூழல் வந்து இந்த நினைச்ச மாதிரி அவங்களுக்கு நோயை கட்டுப்படுத்திருக்க முடியாது. நினைச்ச மாதிரி ஒரு ஆறை வந்து கடக்க முடியாது. நினைச்ச மாதிரி ஒரு வானத்துல வந்து பறந்து போக முடியாது. நினைச்ச மாதிரி பில்டிங்ஸ் கட்டி அவங்களுக்கு வாழ முடியாது. அடுத்தது வந்து ஏதாவது இயற்கை இடர்கள் வந்தால் அவங்களுக்கு பாதிப்பு இருக்குது. அதுல இருந்து பாதுகாக்க அவங்களுக்கு கஷ்டம், பாதுகாப்பு பெற முடியாது. ஆகவே ஆரம்ப காலங்கள்ல சூழல் மனிதன்ல செல்வாக்கு செலுத்தினுச்சு. அதுக்கு பிறகு மெது மெதுவா மனிதன் என்ன செய்தான் சூழலை? அதுக்கு பிறகு என்ன செய்தான் மனிதன்? மெது மெதுவாக தனது சிந்தனை ஆற்றலின் ஊடாக சூழலை மெது மெதுவா மாற்றி அமைக்கிறான்.
மாற்றி அமைக்கிறான்.
அப்ப நேரத்தோட பார்த்த இமேஜுக்கும் இப்ப பாக்குற இமேஜுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? இந்த வித்தியாசம் இருக்குது. நேரத்தோட பார்த்த இமேஜுக்கும் இப்ப பார்க்குற இமேஜுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? ஏன்
சூழலை மாற்றி அமைச்சிருக்கான்.
இல்ல, நேரத்தோட நான் என்ன சொல்ல வரேன்னா, நேரத்தோட பார்த்த இமேஜ் வந்து அந்த குகைக்குள்ள அப்படி அது வெட்ட வழியில வாழ்றாங்க. இப்ப என்ன செய்யறாங்க? மெது மெதுவா அந்த குடியிருப்புக்கள்லாம் உருவாக்கப்பட்டிருக்குது.
சரி.
இந்த மிருகங்கள்லாம் வளர்க்குறாங்க, விவசாயம் செய்யறாங்க, அப்படித்தானே?
ஆம்.
அப்ப என்ன செய்யறான் மனிதன் மெது மெதுவா?
ஆம்.
என்ன செய்யறான் மனிதன் மெது மெதுவாக சூழலை என்ன செய்யறான்?
சூழலை மாற்றி அமைக்கிறான்.
மாற்றி அமைக்கிறான். அப்ப இப்ப பார்த்த இமேஜுக்கும் அதுக்கு பிறகு பாருங்க, இந்த ஒரு சில இமேஜஸ் காட்டுறேன். அதுக்கு பிறகு மெதுவா திரும்ப என்ன செய்யறான் மனிதன்? மெது மெதுவாக அந்த சூழலை விவசாயம் செய்து செய்து சூழலை மெது மெதுவா மாற்றி அமைக்கிறான். உண்மான என்ன
ஆம் சார். ஆம்.
சொல்ற விளங்குதாமா?
ஆம் சார், விளங்குது.
ஆரம்ப காலங்கள்ல மனிதன் வந்து சூழலோடு இணைந்து வாழ்ந்தான். ஆரம்ப காலங்கள்ல என்ன செய்தான் மனிதன்? சூழலோடு இணைந்து வாழ்ந்தான்.
இணைந்து.
அதுக்கு பிறகு மனிதன் என்ன செய்யறான்டா? கட்டடங்கள் கட்டி, வீதிகள் அமைத்து, குடியிருப்புகள் அமைத்து மனிதன் மெதுமெதுவாக சூழலை என்ன செய்யறான்? மெதுமெதுவாக என்ன செய்யறான்?
மாற்றி அமைக்கிறான்.
மாற்றி அமைக்கிறான். அப்ப இந்த இமேஜ் என்னத்தை காட்டுது? நேரத்தோட நம்ம பார்த்த இமேஜுக்கும் இப்ப காட்டுற இமேஜுக்கும் என்ன வித்தியாசம்?
மாற்றங்கள் நடைபெற்றது.
மாற்றம் நடந்திருக்குதானே? அப்ப மனிதன் வந்து காலப்போக்குல பெரிய பெரிய பில்டிங்ஸ் எல்லாம் அமைக்கிறாங்க, அமைச்சு நகரங்கள்லாம் உருவாக்கப்படுது. சரி, இப்ப நீங்க எந்த பாக்குற இமேஜுக்கும் இப்ப நான் காட்ட போற இமேஜுக்கும் நேரத்தோட பார்த்த இமேஜுக்கு என்ன வித்தியாசம்? இந்த பாக்குற இமேஜுக்கும் நேரத்தோட பார்த்த இமேஜுக்கு என்ன வித்தியாசம்?
மனித செயற்பாடுகள்.
இந்த பாக்குற இமேஜுக்கும் நேரத்தோட பார்த்த இமேஜுக்கும் என்ன வித்தியாசம்? என்ன வித்தியாசம்? மனிதன் என்ன செய்திருக்கிறான்? சூழலை மாற்றி அமைச்சிங்க.
மாற்றியமைச்சிருக்கு.
அப்ப அதனால என்ன விளைவு? நல்ல விளைவும் இருக்குது, தீய விளைவும் இருக்குது. நல்ல விளைவு என்ன?
ஆம்.
நல்ல விளைவு நல்ல சிறந்த முறையில வீதிகள் அமைக்கப்பட்டது நல்ல விளைவு. அதே போல நிறைய பேருக்கு தொழிற்சாலைகள் ஊடாக நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைப்பது அதுவும் நல்ல விளைவு. அதே போல நிறைய பேருக்கு வந்து அவங்களோட வாழ்க்கை தரம் அதிகரிச்சுது. ஏன்னா தொழிற்சாலைகள், கட்டடங்கள், மற்றது வந்து வீதிகள் சிறந்த முறையில அதிகரிக்கும் போதோ மனிதன் வாழ்க்கை தரம் கூடுமா இல்லையா?
ஓம்.
இது நல்ல விளைவா தீய விளைவா? இது நல்ல விளைவு.
நல்ல விளைவு.
அப்ப தீய விளைவுமே இதால என்ன விளைவோ? இப்ப நீர் மாசடையுது, தொழிற்சாலைகள் வந்து உருவாக்கப்பட்டது நல்ல விளைவு. ஆனால் அதனால நீர் மாசடையுது, அது என்ன விளைவோ? அது என்ன விளைவு?
தீய விளைவு.
தீய விளைவு. அப்ப ரெண்டு விளைவு இருக்குது. என்ன, நல்ல விளைவும் இருக்குது, தீய விளைவும் இருக்குது. அப்ப தொழிற்சாலைகள் இப்ப பெஸ்ட்டுக்கு மனிதன் எப்படி வாழ்ந்தான்?
தீய விளைவு.
நம்ம பெஸ்ட்டுக்கு திரும்ப வருவோமே. சூழலோடு சேர்ந்து வாழ்ந்தான்.
ம், ம்,
அந்த டைம்ல சூழலை வந்து அவனால வெற்றி கொள்ள முடியாம இருந்தது. அதுக்கு பிறகு சூழலை மெதுமெதுவா தனது சிந்தனை ஆற்றலினூடாக மாற்றி அமைத்தான்.
ஆம்,
அப்ப அதனால வந்து அவங்க வந்து மாற்றி அமைத்ததன் விளைவாக நிறைய கைத்தொழிற்சாலைகள், குடியிருப்புகள்லாம் கூடுனுச்சு.
ஆம்.
அதனால நல்ல விளைவும் ஏற்பட்டது, தீய விளைவும் ஏற்பட்டது. நல்ல விளைவு வந்து நிறைய பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்தது, மக்கள் வாழ்க்கை தரம் அதிகரிச்சது, வறுமை வந்து குறைஞ்சதெல்லாம் நல்ல விளைவு. இயற்கை அனர்த்தங்கள் இருந்து பாதுகாப்பு பெற்றது நல்ல விளைவு. தீய விளைவு வந்து அந்த தொழிற்சாலைகள் ஊடாக, குடியிருப்புகள் ஊடாக என்னது நீர் மாசடைதல் தீய விளைவு. அதே போல வந்து வளி மாசடைதலும் வந்து தீய விளைவு. வளி எப்படி மாசடையும்? இதுல பாருங்க, வளி வந்து மாசடையுதானே.
தொழிற்சாலையில இருந்து வர புகை.
இந்த இமேஜை பார்க்கல எங்களுக்கு என்ன தெரியுது? தொழிற்சாலைகள்ல இருந்து நிறைய என்ன வெளியாகுது?
தொழிற்சாலையில இருந்து. ஆம்.
தொழிற்சாலைகள்ல இருந்து நிறைய என்ன வெளியாகுது?
புகை.
புகையெல்லாம், அந்த நிறைய அந்த தூசிகள், துகள்கள், இந்த கார்பன் டை ஆக்சைடு வாயு அதெல்லாம் வெளியாகும். அதனால வந்து வளிமண்டலம் என்ன செய்யும்டா மாசடையும். உண்மான
ஓம் சார்.
அதே போல நீர் மட்டும் மாசடையாது, நிலமும் மாசடையும், நீர் வழி மாசடையுது. அப்ப இதெல்லாம் வந்து நல்ல விளைவா தீய விளைவா? இந்த நம்ம பாக்குறது நிலம் மாசடைதல், நீர் மாசடைதல், அதெல்லாம் இப்ப இந்த இமேஜ்ல இருந்து எங்களுக்கு என்ன தெரியுது?
தீய விளைவு. தீய விளைவு.
இந்த நான் காட்ட போற இமேஜ்ல இருந்து எங்களுக்கு என்ன தெரியுதுண்டா,
நிலம் மாசடை.
நிலம் இங்க பாருங்க, நிறைய மனிதன் வந்து நிறைய குப்பை கூலங்களை அப்படியே போட்டுட்டு போறது. அப்ப நிறைய நிலம் வந்து இதனால மாசடையுது. என்ன இந்த உங்களுக்கு இந்த இமேஜ் பார்க்கல தெரியுதா?
ஓம் சார். ஓம்.
இது நல்ல விளைவா தீய விளைவா?
தீய விளைவு.
தீய விளைவு. அதே போல இதுவும் மாசடையும். எதுவும் மாசடையுது? இந்த உயிரினங்களும் அதனால வந்து பாதிப்படையுது. உயிரினங்களும் பாதிப்படையும், காடுகள் வந்து பற்றி எரியும். அப்ப நீர் மாசடைந்தால் அதுல வாழ்ற உயிரினங்களும் என்ன செய்யும்? அழிவடையும். என்ன?
இறந்து போகும்.
அப்ப மனிதன் வந்து திரும்ப நான் நோட்ஸுக்கு வரேன்.
ஓம்.
இப்ப நோட்ஸ் தெரியுதா?
ஓம் சார்.
இந்த கேள்வி என்னத்தை சொல்லுது? இந்த கேள்வி விளங்கப்படுத்தினா சொல்லுங்க அப்போ. இந்த கேள்வி என்னத்தை சொல்லுது?
எது சார்?
சூழல் மனிதன்ல எவ்வாறு செல்வாக்கு செலுத்துது? இப்ப ஆரம்ப காலங்கள்ல சூழல் வந்து என்ன செஞ்சது? மனிதனை கட்டுப்படுத்திருச்சு. என்ன?
ஓம்.
இப்ப ஆரம்ப காலங்கள்ல ஆதி காலத்துல வந்து இயற்கையானத்தை வந்தா மனிதன் வந்து இறந்து போகத்தான் வேணும். நோய் வந்தா இறந்து போகத்தான் வேணும்.
ம் ம்.
நினைச்ச மாதிரி ஒரு எங்கேயும் செல்ல இயலாது. என்ன?
ஓம்.
அதே போல வந்து நினைச்ச மாதிரி நம்ம நினைச்ச இடங்கள்ல போக இயலாது. அதே போல என்ன செய்யறான் மனிதன்? ரெண்டாவது கேள்வி என்ன சொல்லுது? ரெண்டாவது
மாற்றியமைக்கிறார். மனிதன் சூழலை எவ்வாறு மாற்றியமைக்கின்றார்?
மாற்றி அமைக்கிறான். மூணாவது கேள்வி என்ன சொல்லுது?
மனிதனுக்கும் சூழலுக்கும் இடையிலான இடைத்தொடர்பின் பிரதிபலிப்பு யாது?
என்ன விளைவு ஏற்பட்டது? இப்ப இந்த மூணு கேள்விக்கும் ஆன்சர் வழங்கிட்டான் என்னன்னு சொல்லி. இது எக்ஸாமுக்குரிய கேள்வி இல்ல.
ஓம் சார்.
அவங்க இந்த இந்த விஷயத்தை வந்து நம்மளுக்கு வழங்கப்படுத்துறதுக்காக வேண்டி போடப்பட்ட கேள்வி தான் அது.
ஆ ஆ.
சரியா? சரியா பிள்ளை?
ஆ.
இப்ப இந்த பார்த்து இவ்வளவு விஷயம் வழங்கிட்டான் உங்களுக்கு.
ஓம் சார். ஓம் சார்.
ரைட். ஏதாவது தெரியாடிமா கேளுங்க. ஏண்டா நம்ம தனியா பர்சனலா படிக்கிறது நோக்கம் வந்து எங்களுக்கு சரியா விடயங்கள் டவுட்டான விஷயங்களை வந்து கேட்டு படிச்சு கொண்டிருக்கு.
ஆ சரி.
இப்போ கொமனா படிக்கிறதுக்கும் தனியா படிக்கிறதுல என்ன வித்தியாசம்? கொமனா படிக்கக்குள்ள வந்து சார் வந்து பொதுவாக தான் படிச்சுட்டு போவார். அது வந்து சில பிள்ளைகளுக்கு ஏன்னா சில கேள்விகள் வந்து கேட்கறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் கூச்சமாக்கி. ஆனால் பர்சனல் கிளாஸ் வந்து நீங்கள் எப்படியான டவுட்டும் கேட்கலாம். பாட ரீதியாக எப்படியான டவுட்டும் கேட்கலாம். அது வந்து நான் வந்து உங்களுக்கு விளங்கப்படுத்திட்டு போவேன். ஏதாவது விளங்காட்டி அந்த அந்த டைம்லேயே கேட்டு கிளியர் பண்ணிட்டு போங்க. ரைட். இப்போ அடுத்து போவோம் நம்ம.
ம், சரி சார்.
அடுத்து இன்னொரு அறிஞர் என்ன சொல்றாருண்டா, இன்னொரு அறிஞர், அவரோட பேர் என்ன பேர்?
ரிச்சர்ட் காட்சன்.
ரிச்சர்ட் ஹாட்சன் என்று சொல்லி ஒரு ஆள். அவர் என்ன சொல்றார் தெரியுமா? புவியின் மேற்பரப்பின் பரப்பு ரீதியான வேறுபாடுகளை கற்றல். அது அடுத்த வரியில இருக்குது, நான் சொல்றேனே. அவர் என்ன சொல்றாரு? அவர் என்ன சொல்றாரு?
புவியின் மேற்பரப்பின் பரப்பு ரீதியான வேறுபாடுகளை.
பரப்பு சரி, நான் ஒன்று கேட்கவா? பூமின்ற எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்கா? அப்ப எங்கட ஏரியா, இப்ப நான் வந்து ட்ரிங்கோ, இந்த இங்கே மூதூர், நீங்க வந்து பெட்டிக்குலர் சைட். இங்கே இருக்கிற நிலப்பரப்புக்கும் நுவரெலியாவில் இருக்கிற நிலப்பரப்பும் ஒரே மாதிரி இருக்கா அல்லது பரப்பு ரீதியா வேறுபட்டு இருக்கா?
இல்ல சார்.
எப்படி இருக்கு? சரி, ஃபஸ்ட்டுக்கு ட்ரிங்கோவை கொடுக்குறேன்.
வேற வேற மாதிரி.
இப்போ ட்ரிங்கோ மலையின் நிலப்பரப்பு வந்து அது ஒரு கரையோர நிலப்பரப்பு என்ன?
ம். ஆம்.
கரையோர நிலப்பரப்பா இல்லையா?
ஆம் சார்.
இப்போ இது வந்து நம்மட கிழக்கு சைடில் இருக்கிற ஒரு நிலப்பரப்பு, அதாவது கரையோரத்தில் இருக்கிற ஒரு நிலப்பரப்பு, அதாவது நிலத்தோற்றம். ஏன்னா உண்மைதானே? கரையோரத்தில் இருக்கிற நிலத்தோற்றம் தான் இது.
ஆம் சார். ம்.
மற்றது இப்போ நுவரெலியாட நிலத்தோட்டம் நீங்க பாக்குறது எப்படியான நிலத்தோட்டம் வந்து கரையோர நிலத்தோற்றம். இப்போ இந்த பாக்குறது ட்ரிங்கோட கரையோர நிலத்தோற்றம். அதே நாங்க அங்கால போனோம்டா, எங்கால நுவரெலியா சைடுக்கு போனோம்டா, அங்கே இருக்கிற நிலத்தோட்டம் வந்து மலைப்பாங்கான நிலத்தோற்றம். அப்ப எல்லா இடமும் ஒரே மாதிரி இருக்குதா? டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் வித்தியாசமா இருக்கா?
வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா ஏன்னா உண்மைதானே?
ஆம்.
இந்த காற்று இமேஜ் உடனே உடனே வருதா உங்களுக்கு? ஆ, ஹலோ,
வருது சார்.
ஆ ஓகே. அப்ப ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்ற மாதிரி டிஃப்ரெண்ட் ஆகுது. அப்ப அதே நம்ம அந்த அந்த சைடு போனோம்னா, எந்த சைடு நாங்க இந்த பாலைவன சைட்டுக்கு போனோம்னா அங்க நிலத்தோற்றம் வந்து வேற மாதிரி இருக்கும். உண்மையான இது இப்ப நீங்க பாக்குற என்ன நிலத்தோற்றம்?
ஆம் சார்.
இந்த பார்த்து கொண்டிருப்பது என்ன நிலத்தோற்றம்?
பாலைவனம்.
பாலைவன நிலத்தோற்றம். பாலைவன நிலத்தோற்றத்தை பார்த்தால் அது வித்தியாசமாகும். அப்ப பூமியின் மேற்பரப்பு வந்து பரப்பு ரீதியாக ஒரே மாதிரி இருக்குதா அல்லது வேறுபட்டு காணப்படுதா? ஒரே மாதிரி இருக்குதா, வேறுபட்டு காணப்படுதா? ஏ ஒரே மாதிரி இருக்குதா, வேறுபட்டு காணப்படுதா? சொல்லுங்கண்ணா. Hello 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 hello.
பரப்பு ரீதியாக வேறுபட்டு காணப்படுது. இப்ப இந்த காடுகள், பாலைவனங்கள், இதெல்லாம் நம்ம பார்க்கக்குள்ள எங்களுக்கு என்ன தெரியுது? இதெல்லாம் பார்க்கும்போது எங்களுக்கு என்ன தெரியுதுண்டா, பரப்பு ரீதியாக எல்லாம் வேறுபட்டு காணப்படுது என்ன? அதே போல வந்து நம்ம இதை பார்த்தோம்டா, இதை அந்தார்டிகா. அந்தார்டிகா எடுத்துக்கொண்டால் அது பரப்பு ரீதியாக இப்போ ஒவ்வொரு இடமும் பூமியின் மேற்பரப்பு வந்து பரப்பு ரீதியாக வேறுபட்டு காணப்படுது நம்மளுக்கு விளங்கும். சரியா? அப்ப ரிச்சர்ட் ஹாட்சன் சொன்ன அந்த பாயிண்ட்ஸ் வந்து ஓகே தானே?